அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இரண்டு பெயர்ச்சிகள் உங்க வாழ்க்கையில ஒரே நேரத்துல மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் கடத்தக்கூடிய பொழுதும் போராட்டமா இருக்கும். சொல்ல போனா பக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்கும். ஏன்னா இந்த கண்டக சனி கண்டத்திற்கு ஒப்பான சில விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஏற்படுத்தி இருக்கு. இன்னைக்கு நைட்டு தூங்கி காலையில நிம்மதியா எழுந்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயமும் ஒரு குழப்பமும் மனசுல என்னைக்குமே இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல நடக்கக்கூடிய இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் யோகத்தை கொடுக்க போகுது. ஒன்னு செவ்வாய் பெயர்ச்சி, இன்னொன்னு சுக்கிர பெயர்ச்சி. செவ்வாய்ங்கிறவர் உங்க பலம் பொருந்திய கிரகம். உங்க பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் உங்க 12ஆம் பாவகத்துல நீச்சமாயிருந்தார். இனி வரும் காலகட்டங்கள்ல செவ்வாய் உங்களுக்கு என்ன செய்வார்னா சாதகமா லாபஸ்தானத்துல அமர்றார். செவ்வாய் லாபஸ்தானத்துல அமரும் போது எட்ட முடியாத உச்சத்தை வாழ்க்கையில அடைவீங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான் உங்க தொழில் ஸ்தானாதிபதியும் உங்க முயற்சி ஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் உங்க அஷ்டமஸ்தானத்துல 8ஆம் பாவகத்துல உச்சமாறார். 8ல சுக்கிரன் உச்சமானா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். 8ல சுக்கிரன் தனிச்சிருந்தா பிரச்சனை, ஆனா அவர் உச்சமடைந்தால் மிகப்பெரிய யோகம். வரவேண்டிய பணம் தாராளமா கைக்கு வந்து சேரும். செலுத்த வேண்டிய பணத்துக்குண்டான மூலதனம் கண்டிப்பா கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டு பயிற்சிகளும் என்ன விதத்துல நன்மை கொடுக்க போது, எந்த விதத்துல உதவி செய்ய போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. தை மாதத்துல சூரியன் மகரத்துல சஞ்சாரம் செய்யறார், 6ஆம் இடம். நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா தை மாதம் வந்தாலே சிம்மத்துக்கு பிரச்சனைன்னு யோசிக்கிறாங்க. நிச்சயமா அப்படி கிடையாது. சூரியன் மகரத்துல இருக்கும்போது பலமாவார். அதாவது சிம்மத்துல இருந்து போக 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 பயிற்சியாகி 0 0 0ன்னு போயிட்டு இருப்பார். அப்புறம் துலாம்ல போய் நீச்சமாயிடுவார். இரவு நேரம் தேவர்களை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் முழிக்கின்ற நேரம், பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த மகரத்துலதான் லைட்டா ஸ்டார்ட் ஆகுறார். அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா அவருடைய பவரை இப்பதான் வெளிக்காட்ட ஆரம்பிப்பார். சிம்மராசி அன்பர்களுடைய பவருங்கிறது தை அமாவாசை முதல் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இந்த தை அமாவாசை எப்போன்னா 29/1/2025 புதன்கிழமை அன்னைக்கு வருது. அதே 28/1/2025 செவ்வாய்க்கிழமை இருவிதமான பெயர்ச்சியும் முன்னாடியே பெயர்ச்சி ஆறாங்க. அப்போ மூன்றும் இணைந்து உங்களை தூக்கி விட போகுதுங்கிறது தான் உண்மை. முதலில் செவ்வாய் பெயர்ச்சியை எடுத்துக்கலாம். செவ்வாய் பகவான் உங்க சுகஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. இவ்வளோ நாளா கிட்டத்தட்ட 90 நாட்களா 12ஆம் இடத்துல நீச்சமாயிருந்தார். தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து இந்த மாதிரி செல்லக்கூடாத இடங்களுக்கு உங்களை சென்று வர வச்சிருக்கும். பெண்களால பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். சொத்து தகராறு, குடும்ப தகராறு அதிகமா உண்டாகியிருக்கும். ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஏன் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டரா இருந்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லா சிறப்பா கொண்டு போய் விடாது. ஒரு கண்டக சனிங்கிறத தாண்டி உங்களுடைய செயல்கள் எல்லாமே தாமதமாகி இருக்கும். கொடுத்த காசு உடனே வரவே வராது. பிரச்சனைக்கு மேல பிரச்சனைன்னு போய் நிற்கும். உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஒரு பக்கம் இருக்கும். மனசு உடைஞ்சு போய் இன்னமும் நமக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, ஒருவேளை கண்டக சனியினால ஆப்ரேஷன் ஏற்பட்டுச்சோ, கண்டக சனியால காலில் அடிபடுதோ, கண்டக சனியால வயிறு சம்பந்தமான பிரச்சனை வருதோ அப்படின்னு நிறைய குழப்பமான சூழ்நிலை வாழ்க்கையில நிலவி இருக்கும். இதுக்கு ஒரு தெளிவான விஷயம் காரணம் என்னன்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சியாகி உங்க லாபஸ்தானத்துல இப்போ வக்ரகதியில இருக்கார். அதிசாரம் பெற்று கடகத்துல இருந்து மிதுனத்துல பெயர்ச்சியாரார். லாபஸ்தானம் உங்களுக்கு. அப்படி லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும்போது வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். செவ்வாயால ஏற்பட்ட எந்த ஒரு சட்ட சிக்கலையும் எதிர்த்து நின்று சமாளிக்க முடியும். ஆபீஸ்ல ஏற்பட்ட சிறு சிறு தவறுகளா இருக்கட்டும், உங்க மேலதிகாரிகளோட ஏற்பட்ட சிறு சிறு மன வருத்தங்களா இருக்கட்டும், வீடு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு ஏறி இறங்கிருப்பீங்க. மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளும் கட்டாயமா கட்டுக்குள்ள வரும். முக்கியமா இந்த செவ்வாய் உங்க லாபஸ்தானத்துல இருந்து உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஏழாம் பார்வையா பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். செவ்வாய் தனுசு மனையை பார்க்கும்போது, அதுவும் வக்ரகதியிலிருந்து பார்க்கும்போது திடீர் குழந்தை பாக்கியம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை கிடைக்கும் போது என்னாகும்னா உங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். குலதெய்வ அருள் கிடைக்கும். பூர்வீகம் சம்பந்தமான அனுகூலங்கள் உண்டாகும். ரொம்ப நாளா நீங்க டிராவலே பண்ண முடியல, வெளியூர் போக முடியல, ஒரு சின்ன ரூம்குள்ளேயே முடங்கி இருக்க மாதிரி வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அது அனைத்தும் மாறும். உங்களுக்கு மனசுல இருந்த எந்த விஷயங்களும் நிறைவேறும். நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது தாராளமா நடக்கும். வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். முக்கியமான ஒரு காலகட்டம் இது. செவ்வாய் உங்களுக்கு சாதகமா 60லிருந்து 80 நாட்களுக்கு இதே இடத்துல இருக்க போறார். அப்போ அடுத்து வரக்கூடிய 80 நாட்களுக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிரனும் 28/1/2025 அடுத்து கிட்டத்தட்ட 80 நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாசம் வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்ய போறார்னா உச்சமாக போறார். ஜென்ரலாவே எல்லாரும் சொல்லுவாங்க சிம்மராசிக்கு சுக்கிரன் உச்சமடைஞ்சா நல்லது. ஆனா அஷ்டமத்துலதான் உங்களுக்கு உச்சமாறார். உங்க முயற்சி ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி 8ல உச்சமாகும் போது எடுக்கும் முயற்சிகள் பலிதமாகும். அதே மாதிரி 10ல கிரகம் இருந்தாலே பாசிட்டிவ்னு சொல்வாங்க. இந்த 10ஆம் அதிபதியே உச்சமானா உங்க திருமண வாழ்க்கையில ஒரு பெட்டர் சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்பாராம ஒரு விஷயம் கிடைக்குது பாருங்க, அதுதான் வாழ்க்கை. அதே நேரத்துல சின்ன சின்ன தவறுகள் செய்து மாட்டிக்கிட்ட நீங்க அதை சரி செய்யறது எப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பீங்க. உங்க கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். பிசினஸ் நல்ல லெவலுக்கு மாறும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். கொடுக்க வேண்டிய பணம் மற்றவங்க கிட்ட வாங்கி அதை கொடுக்க முடியாம இருந்த பணம் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க கொடுக்க முடியும். பிசினஸ்ல நீண்ட காலமா லாக்கா இருந்த பணங்கள் வரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டம் இது. அடுத்து வரக்கூடிய 60 நாட்கள் உங்களுக்கு யோகமான காலகட்டம்னு சொல்லணும். முயற்சி செஞ்சா எந்த ஒரு விஷயத்தையும் முடிஞ்ச வரைக்கும் முடிச்சிடலாம். இடமாறுதல், புதுசா ஒரு தொழிலுக்கு போறது, ஒரு வேலை வாய்ப்பை மாத்துறது, இப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா உண்டு. 8ல சுக்கிரன் வலுப்பெறும் போது உங்க குடும்ப வாழ்க்கை பலம் பெறும். காரணம், சுக்கிரன் பலம் பெற்று தன்னுடைய 7ஆம் பார்வையா மீனத்திலிருந்து கன்னிராசியை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்துல சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும், குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும். கடைசி ஒரு விஷயம் என்னன்னா, சுக்கிரன் என்னைக்குமே பலம் பெற போறார் அப்படின்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை, உங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். எந்த இடத்துல நீங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல முயற்சி செஞ்சு முடிய வைக்கக்கூடிய சக்தியா சுக்கிர பகவான் உங்களுக்கு இருப்பார். சுக்கிரன் எந்த அளவுக்கு சிம்மராசிக்கு சாதகமா இருக்காரோ அந்த அளவுக்கு சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையும் சாதகமா இருக்கும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. 28/1/2025க்கு பிறகு சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய வசந்த காலம் உருவாகுங்கிறது தான் உண்மை. இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு இழந்ததை மீட்டு புதிய பாதையில் பயணிக்க முயற்சி செய்யுங்க. வெற்றி இந்த காலகட்டத்துல உங்களை வந்து சேரும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.